அது 200 வருட பழமையான ஒரு மரம், கிட்டத்தட்ட 100 அடி உயரம் கொண்ட ஒரு ஸ்ட்ராங்கான அப்படி கெத்தா நிற்கக்கூடிய ஒரு மரம். பல புயல்களை, பெருமழைகளை, இடிகளை, மின்னல்களை தாங்கிய மரம். ஒரு நாள் வண்டு கூட்டம் ஒன்று வந்து அந்த மரத்துல தங்குது. அதோட அடி மரப்பகுதியில தங்குது. தங்கி கொஞ்சம் கொஞ்சமா தாக்கிக்கிட்டே இருக்குங்க. இந்த தொடர் தாக்குதலால் அந்த மரம் ஒரு நாள் சாய்ந்தே விடுகிறது. 200 வருட பழமையான மரம் சாய்த்து விடுகின்றன மனிதனின் கை விரல்களுக்கு இடையில் சிக்கி செத்து போகும் அந்த வண்டுகளால். நம்மில் பலர் அப்படித்தான் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம், பெரிய பிரச்சனைகளை சந்திச்சு வெளியே வந்திருப்போம். ஆனா இந்த கவலை என்ற சின்ன வண்டு ஒரு மனிதனை தாக்கும் போது அவன் செயலிழந்து விடுகிறான். கவலை ஒரு மோசமான ஒரு விஷயம். நம் உடல் உள்ளுறுப்புகளை பாதிக்கக்கூடியது. கவலை ஒரு மனிதனின் சிந்தனையை அழித்துவிடும். சிந்தனை அழிந்து விட்டால் மனித தன்மையை இழந்து விடுகிறான் மனிதன். பலருக்கும் பல பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் கவலை பண்ணா கவலைப்படுறதுக்கே நேரம் இருக்காது. நாளை என்ற நிச்சயமில்லாத வாழ்க்கையில் கவலைக்கு மட்டும் ஏன் ஆயுசு கெட்டியாக வைத்திருக்கிறீர்கள்? கவலை என்ன கை குழந்தையா? அதை எந்நேரமும் கையில் வைத்துக் கொண்டு கொஞ்சிக் கொண்டிருக்க இறக்கி விடுங்கள். தவழும் ஒரு நாள் நிற்கும், ஒரு நாள் நடக்கும், ஒரு நாள் ஓடும் அந்த குழந்தை. அதுபோல் உங்கள் கவலையும் ஒரு நாள் ஓடிவிடும். 10 வருடத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்துக்கு கவலைப்பட்டிருப்பீங்க, அது நடந்தே இருக்காது. கவலைப்படுவதை விட்டுவிட்டு பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்று யோசிக்கும் திறன் உங்களுக்கு, அந்த சிந்தனை திறன் வேண்டுமென்றால் கவலையை தூக்கி எறிய வேண்டும். அப்போதுதான் அந்த சிந்தனை திறன் நமக்குள் இருக்கும். நம் வாழ்வில் மன நிம்மதி, மன அமைதி நமக்கு கிடைக்கும். நல்ல சிந்தனைகளை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.